ஒரு சிறிய கிராமம். அங்கிருந்தான் ஒரு சிறுவன், கவி. அவனுக்கு ஒரு கனவு, ஒரு பெரிய மரத்தை வளர்த்தல். ஒவ்வொரு நாளும் அவன் தந்தையுடன் வயலுக்கு செல்வான். தந்தை விதைகள் விதைப்பார், நீர் ஊற்றுவார், மண் உழுவார். ஆனால் கவி ஒரே கேள்வி கேட்பான். அப்பா, இந்த சிறிய விதையிலிருந்து பெரிய மரம் எப்படி வரும்? அப்பா சிரித்தார். விதைக்கு நம்பிக்கை இருந்தால் அது மண்ணை உடைத்து வெளிவரும் என்றார். ஒரு நாள் அப்பா கவிக்கு ஒரு சிறிய விதை கொடுத்தார். இதில் உன் எதிர்காலம் இருக்கு கவி, இதை நன்றாக வளர்த்து காப்பாற்று என்றார். அவன் அதை பழைய குடிலின் பின்புறத்தில் நட்டான். தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றுவான், பேசுவான், பாடுவான். முதல் சில நாட்களில் எதுவுமில்லை, மண் மட்டும். அவனுக்கு மனச்சோர்வு வந்தது. நான் ஏதோ தவறு செய்தேனோ என்று நினைத்தான். அடுத்த சில வாரங்களில் நண்பர்கள் அவனை கிண்டல் செய்தனர். உன் விதை எங்கே கவி? இன்னும் முளைக்கலையா? கவி கவலையுடன் இருந்தான். ஆனால் தந்தையின் வார்த்தை அவன் மனதில் ஒலித்தது. விதைக்கு நம்பிக்கை இருந்தால் அது வெளிவரும். அவன் மீண்டும் நீர் ஊற்றத் தொடங்கினான். புயல் வந்தது, மழை பெய்தது, வெயில் கடுமையாக இருந்தது. ஆனால் கவி ஒரு நாள் கூட மறக்கவில்லை. மாதங்கள் கடந்தன. ஒரு காலை மண்ணை உடைத்து சிறிய பச்சை முளை ஒன்று வெளிவந்தது. அவனது கண்களில் மகிழ்ச்சிக் கண்ணீர் வழிந்தது. அந்த நிமிடம் அவன் புரிந்தான், நம்பிக்கைதான் வளர்ச்சியின் முதல் ஒளி. ஆண்டுகள் கடந்தன. அந்த சிறிய முளை பெரும் நிழல் தரும் மரமாக வளர்ந்தது. அந்த மரம் கீழ் கவி இப்போது ஒரு ஆசிரியர். அவன் குழந்தைகளிடம் சொல்வான், இந்த மரம் எனது ஆசான்தான். அது எனக்கு கற்றுக் கொடுத்தது, நம்பிக்கை, பொறுமை மற்றும் முயற்சி இருந்தால் சிறிய விதையும் பெரிய உலகமாக மாறும். கதையின் நீதி: விதை வளர மண்ணும் நேரமும் தேவை. கனவு வளர நம்பிக்கையும் முயற்சியும் தேவை. ஒரு விதை போல ஒவ்வொரு கனவும் சிறியதாகத்தான் தொடங்குகிறது. அதை வளர்க்க நம்பிக்கை, பொறுமை மற்றும் தொடர்ந்த முயற்சி தேவை. மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டாம். உங்கள் கனவை ஒவ்வொரு நாளும் நீர் ஊற்றுங்கள். அது ஒரு நாள் நிழலாகும். இப்படிப்பட்ட நீதி கதைகளை பார்க்க Little Galaxy Tales சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.